வணக்கம் நண்பர்களே. மாணவன், கல்லூரி மாணவன், அரசியல்வாதி, இப்படிதான் பரிணாமம் வருகிறது அரசியல்வாதியாக வருபவர்களுக்கு. கல்லூரி மாணவன் அல்லது கல்லூரி படிப்பை முடிப்ப முடிக்காமலேயே பள்ளி மாணவன் அரசியல்வாதி என்று ஆகிறது. ஆக இந்த அரசியல்வாதி என்ற இடம் இங்கு முக்கியத்துவம் பெறுவது எதனால் என்பதா என்பது என்றால், இங்கு ஜனநாயகம் அரசியல் கட்சிகளை கொண்டுதான் ஜனநாயகம் மக்களாட்சி நடத்துகிறது எனும் பொழுது இந்த அரசியல்வாதிகள் உருவாகி வரும் இடம் மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இவர்கள் மாணவ பருவத்திலேயே மிக பொறுப்புள்ள ஒரு மனிதனாக, பொறுப்புகளை சுமக்க தகுதியுடைய மனிதனாக இவனை மாற்ற வேண்டும், அல்லது இவன் மாற வேண்டும். இல்லை என்றால் இவன் அரசியல்வாதி ஆகும் பொழுது இவனுக்கு அரசியல் சட்டங்கள் தெரிவது என்பது வேறு, தன்னுடைய தார்மீக பணியை தெரிவதில்லை. அதுபோன்ற அரசியல்வாதிகள் மிகுந்திருக்கிறார்கள். ஒரு சிலர் இப்போது இருக்கிறவர்கள், ஒரு சிலர் தவிர அப்படி வச்சுக்கொள்வோம். இந்த பொறுப்பற்ற அரசியல்வாதிகளை உருவாக்குவது எது? பள்ளிக்கூடமா, சமுதாயமா? தொடர்ந்து சேனல் பார்க்க.